எட்டு மணிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்க, மணி இப்போ பத்தாகுது.
நம்மளும் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போகணும்னு தான் நினச்சோம். இந்த பிள்ளை இடையில வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. அதுக்கு இப்போ என்ன செய்ய முடியும்? சரி, ரோடை பார்த்து ஓட்டுங்க, சீக்கிரம் போயிடலாம்.
டாக்டர் இன்னைக்கு செக்கப்க்கு வர சொல்லியிருந்தீங்க. ஆ ஆமாம், காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வர சொல்லியிருந்தேன்ல. ஆமாம், திடீர்னு எதிர்- எதிர்பாராத விதமாக ஒரு விருந்தாளி வந்துட்டாங்க. அவங்கள அனுப்பிட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. ஓ ஓகே. சுதர், உங்களுக்கு வலி எப்படி இருக்கு? லைட்டாக வலிக்குது டாக்டர், மற்றபடி ஒன்றும் பெருசாக வலி இல்லை. ஓகே, நான் இப்போ புதுசாக டேப்லெட்ஸ் அண்ட் மெடிசன்ஸ் எழுதி தரேன். நீங்கள் இனிமேல் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னும் ரெண்டு நாளில் கட்டு பிரிச்சிடலாம். Okay doctor. Okay doctor, நான் வரேன். ஆ ஓகே.
டேய் மச்சான், போலீஸ் வந்துட்டாங்கடா, எஸ் ஆயிடுறா, நான் ஓடுறேன்டா, பின்னாடி வந்துடுறா. டேய் நில்லுடா, எதுக்கு ஓடணும்னு சொல்லிட்டு போடா. டேய் என்னடா பண்ணி வச்ச? நான் சொன்னதை கேளு, ஓடி வந்துடுறா.
டேய் எங்கடா ஓடுறீங்க?
டேய் நில்றா, ஓடாத. எங்கடா தப்பிக்க பார்க்குற?
நல்ல வேலை சார் பிடிச்சிட்டிங்க, இவனையாவது பிடிச்சிட்டிங்க.
சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் சார் பிடிக்கிறீங்க?
நல்லா கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு என்ன ஏன் பிடிக்கிறேனா? உன் கூட சேர்ந்துருந்தானே அவனும் கஞ்சா வியாபாரி, அப்போ நீயும் கண்டிப்பாக கஞ்சா வியாபாரியாக தானே இருப்ப?
இல்ல சார், நான் எதுவுமே அப்படி பண்ணல சார்.
யாரடா ஏமாத்த பார்க்குறீங்க? நடுறா ஸ்டேஷனுக்கு.
அப்பா ஒரு நிமிஷம் வண்டி நிப்பாட்டுங்க, அது நம்ம குமார்ப்பா. ஆமா குமார் தான். என்னாச்சு, ஒரே போலீஸா நிக்காங்க? தெரியலப்பா, வாங்க என்னன்னு கேட்போம். உன்னை அடிச்சவன் இவன் தானே, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை சுத்தரு, நமக்கு இதெல்லாம் தேவையில்ல, வா வீட்டுக்கு போவோம். அப்படிலாம் பார்க்காதீங்கப்பா, பாவம் அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல. திடீர்னு என்ன போலீஸ் பிடிச்சிட்டு போறாங்கன்னா என்ன பிரச்சனைன்னு தெரியல. சரி என்னன்னு கேட்போம் வாங்க. நீங்க வரலனாலும் பரவாயில்ல, நான் போய் கேட்க போறேன். நீ இரு, நானே கேட்குறேன். மேடம் இங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை?
அவன் ஒரு கஞ்சா வியாபாரி, அதனால அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் போங்க.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா? என்ன பிரச்சனையாப்பா? அவன் ஏதோ கஞ்சா வித்துட்டு இருந்தானோ, அதனால அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவனுக்குலாம் இது தேவைதான்.
சார் என்னை விடுங்க சார், நான் ஒன்றும் கஞ்சா வைக்கல, எதுவும் வைக்கல. அதோ அங்க நிக்கிறாரே அவர் தான் என் முதலாளி. அவர்கிட்ட தான் நான் முன்னாடி வேலை பார்த்தேன். அவர்கிட்ட வேணா என்னை பத்தி விசாரிச்சு பாருங்க.
நான் யார்கிட்ட விசாரிக்க தேவை இருக்கு? நான் இப்போ பார்த்தேனே, ஒருத்தன் கஞ்சா வியாபாரி கூட தானே நீ நின்றுக்கிட்டு இருந்த. ரெண்டு பேரும் கஞ்சா வியாபாரம் பார்த்தீங்க. ஒழுங்கா சொல்லாம எங்கே இருக்கான்ட்டு.
சார் ஒரு நிமிஷம் அவர்கிட்ட என்னை பத்தி விசாரிச்சு பாருங்க சார். நான் கெட்டவன் தான், ஆனா இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ண மாட்டேன் சார். அவன் என் கூட சேர்ந்தவன், என் ஃப்ரெண்டு. ஆனா அவன் இப்படி கஞ்சா வியாபாரம் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது சார்.
மேடம் கொஞ்சம் இங்கே வாங்க, இவனை பற்றி அவங்கள்ட்ட விசாரிக்க வேண்டியிருக்கு.
Okay sir.
Sir நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோமே, அவன் உங்கள் கம்பெனிலாம் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தானா?
ஆமா சார், என் பையன் கம்பெனில தான் வேலை பார்த்தான்.
ஒரு நிமிஷம் நான் உங்கள் பையனை விசாரிக்கணும், நீங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறீங்களா?
ஓகே.
சார் உங்கள் கம்பெனியில் தான் இந்த இவன் வேலை பார்த்தானா?
ஆமாம் சார், எங்கள் கம்பெனியில் தான் வேலை பார்த்தாங்க. இப்போதான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து ரிலீவ் ஆனார் எங்கள் கம்பெனிலேருந்து. என்ன சார், ஏன் சார் அவனை அரெஸ்ட் பண்ணுறீங்க?
கஞ்சா வித்துருக்கான் சார். கஞ்சா விற்கிறவன் கூட சேர்ந்துட்டு இவனும் கஞ்சா வித்து விட்டுருக்கான்.
இல்லை சார், அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது சார். அவன் பார்க்க தான் ஒரு மாதிரி முரட்டுத்தனமாக இருப்பான். பட் அவன் வந்து பேசிக்காக கொஞ்சம் நல்லவன் சார். கஞ்சாலாம் விற்க மாட்டான் சார். நீங்கள் மேபி தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, என்ன ஏதுன்னு விசாரிச்சா தெரிய போகுது சார். இவன் கூட சுற்றிட்டு இருந்தவன் இன்னொருத்தனை காணும். அவன் கிடைக்கிற வரைக்கும் நான் இவனை விடுறதா இல்லை.
சார் ஒரு நிமிஷம், நான் அவன்கிட்ட பேசலாமா?
பேசி பாருங்க.
என்ன குமார், என்ன இதெல்லாம்? வேலையை விட்டு போனேன் சரி, வேற கம்பெனிக்கு வேலை சேர்ந்து உன் குடும்பத்தை பார்ப்பேன்னு நினைச்சேன். நீ இப்படி கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கியே குமார்.
சார் முதல்ல என்னைய மன்னிச்சிருங்க சார், தெரியாம உங்களை அடிச்சிட்டேன். ஆனா நீங்க அடிச்ச பிறகு என் மேல இவ்வளவு கேர் எடுத்து போலீஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே சார்.
அது எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்க என்னை அடிச்சதெல்லாம் நான் மறந்துட்டேன். ஆனா அதெல்லாம் இவங்க கிட்ட சொல்லிடாத, அப்புறம் அதுக்கும் சேர்த்து உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா நீ ஏன் கஞ்சா பிசினஸ்ல இறங்குன?
சார் நீங்களுமா சார் நம்புறீங்க? நான் கஞ்சா பிசினஸ்லாம் எதுவும் பண்ணல சார். என் கூட சுத்திக்கிட்டு இருக்கவன் கஞ்சா வித்திருக்கான் சார். என்னையும் சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
சரி, அவன் கிடைச்சா உன்னை விட்டுறேன்னு இருக்காங்க. உனக்கு அவன் வீடு தெரியுமா?
வீடு தெரியாது, ஆனா ஒரு ஸ்பாட்ல அவன் நிப்பான், அந்த இடம் தெரியும்.
ஓகே, அவனை கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சு போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டு அடுத்து என்னன்னு பேசிக்குவோம்.
சார் உங்களுக்கு நான் எப்படி சார் thank you சொல்லுவேன்? ரொம்ப நன்றி சார்.
என்னங்க அங்கே என்ன பிரச்சனை? ஏதோ போலீஸ்லாம் நின்றுட்டு இருக்காங்க.
நம்ம சுதர ஒருத்தன் அடிச்சான்ல, அவனை போலீஸ் பிடிச்சிருக்காங்க, அவன் கஞ்சா வித்துருக்கான்னு சொல்லிட்டு. அதான் அவன் போய் பேசிட்டு இருக்கான்.
அவனுக்கு தேவைதான், என் பிள்ளைய அடிச்சான்ல.
சரி விடு, நீ கார்ல போய் உட்காரு, பாத்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. இனிமே நான் மிஸ் பண்ணுறதா இல்லை. நான் இங்கேருந்து என்ன நடக்குன்னு பார்க்க போகிறேன்.
இங்க என்ன ஷோவா நடந்துட்டு இருக்கு நீ பாக்கிறதுக்கு?
சரி உள்ளே போகிறேன், கத்தாதீங்க.
சார், தப்பிச்சவன் நிக்கிற ஸ்பாட் அவனுக்கு தெரியுன்றான். அதனால நம்ம நாளைக்கு போய் பிடிச்சோம்னா கரெக்டா இருக்கும்.
என்னவோ சொல்கிறீங்க, ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
ஹலோ ஜி, ஆப் கேசே ஹோ?
அப்படின்னா?
எனக்கும் தெரியல, எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். சும்மா கேட்டேன்.
ஆனாலும் ரொம்ப ஓவரா கொழுப்பு தான் உனக்கு.
சரி, ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடலை? ஏன் வீடியோ வரல?
அது ஒண்ணும் இல்லடா, ஒரு சின்ன மன வருத்தம்.
என்ன வருத்தம்?
இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திடீர்னு என்னன்னு தெரில, வியூஸ்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ட்வின் கிராஃப்ட் ஆப்பும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தது. அதனால தான் எதுவும் பண்ண முடியல.
ஓ சரி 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 சரி, சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, கவலைப்படாத.
அதுவும் இல்லாமல் ஒரு சில்வண்டெல்லாம் வந்து என்ன கலாய்ச்சிட்டு இருக்கிறான். அதுதான் பெரிய கொடுமையாக இருக்கு.
ஆனால் ஒவ்வொரு எபிசோட்லேயும் நீங்கள் கொடுக்க பில்டப் இருக்கு. எப்பா சாமி.
இப்போதான் சொன்னேன், அதுக்குள்ளே வந்துட்டான். என்னடா ஸ்கூல் டைரிஸ் நல்லா வியூஸ் போகுங்கிற நினப்பா? டேய், என்ன இருந்தாலும் ஆரிஜின் நாங்கள் தான்டா. நாங்கள் தான் ஸ்டார்டிங்லேருந்தே வந்தோம்.
போய் யூடியூப் கிறிஸ்டியை பாரு, முதல்ல வந்தது நாங்கள் தான்.
என்னடா மேல இருந்தே பேசிட்டு இருக்க? கீழே இறங்குடா, கழுத்து வலிக்குது.
உங்களுக்காக வரேன்க்கா.
என்னடா, அதான் வியூஸ் நல்லா போகுதுல, அப்புறம் ஏன் சோகமா இருக்க?
உங்கள் டீமுக்கு வியூஸ் நல்லா தான் வருது, ஆனால் யாரும் சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேங்காங்க.
சப்ஸ்கிரைப் கூட சொல்ல தெரியல. சரி விடுடா, கவலைப்படாத, அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
இதை உன் வாயிலிருந்து கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது.
விடுங்க மக்களே, அவங்க ஏதாவது புலம்பிட்டு இருப்பாங்க. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, பாய்.